நண்பர்களே, உங்கள் கனவு என்ன? கோடீஸ்வரனாக வேண்டுமா? பணக்காரனாக வாழ வேண்டுமா? பணத்திற்காக போராடி போராடி அலுத்துப் போய்விட்டீர்களா? பணக்காரனாக பிறக்கவில்லை என்று கலங்குகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உலக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ஞானியாகவும் கற்பனை செய்து பார்க்க முடியாத பெரும் செல்வந்தராகவும் வாழ்ந்த ஒரு மன்னனின் ரகசியங்கள் உங்கள் கையில் கிடைத்தால் எப்படி இருக்கும்? ஆம், அந்த காலமற்ற ஞான பொக்கிஷங்களைத்தான் இப்போது நாம் காணப்போகிறோம்.
அரசர் சாலொமோன் யார்? அவரது செல்வம் எவ்வளவு? அரசர் சாலொமோன் வெறும் பெயர் மட்டுமல்ல, அது ஞானம், செல்வம் மற்றும் அதிகாரத்தின் அடையாளம். இஸ்ரேலை ஆண்ட மாமன்னன் டேவிடின் மகன் இவர். சாதாரண மனிதன் அல்ல, கடவுளாலேயே ஞானத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவர். அவர் ஆட்சி செய்த காலத்தை பொற்காலம் என்றே சொல்லலாம். தங்கம் வெள்ளியைப் போல குவித்து வைக்கப்பட்டது. அவரது அரண்மனை முழுவதையும் தங்கத்தாலும் விலையுயர்ந்த கற்களாலும் கட்டி எழுப்பினார். எருசலேமில் வெள்ளிக்கு மதிப்பே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு செல்வம் குழித்தது. அவருடைய படைகள், வணிகக் கப்பல்கள், குதிரைகள் என எல்லாவற்றிலும் பெரும் செல்வம் நிரம்பி வழிந்தது. இன்றைய மதிப்பில் அவர் உலகின் முதல் பில்லியனர் அல்லது ட்ரில்லியனர் என்று கூட சொல்லலாம். அத்தகைய பெரும் செல்வந்தர் அந்த செல்வத்தை எப்படி குவித்தார்? வெறும் அதிர்ஷ்டமா? இல்லை, அவரது ஞானமே அந்த செல்வத்தின் அடிப்படை. அவர் நமக்காக விட்டுச் சென்ற அந்த பண ரகசியங்களைத்தான் இப்போது பார்க்கப் போகிறோம்.
அரசர் சாலொமோன் வெறும் பணம் சேர்ப்பதை மட்டும் போதிக்கவில்லை. ஒருவன் நிரந்தரமான செல்வந்தனாக வாழும் வழியையே காட்டினார். அவை: 1. விடாமுயற்சியும் கடும் உழைப்பும். The power of diligence. சோம்பேறியின் கைகள் வறுமையை தேடும், சுறுசுறுப்புள்ளவனின் கைகளோ செல்வத்தை ஆளும். இது சாலமோனின் முதல் கட்டளை. அதிர்ஷ்டத்திற்காக காத்திருப்பவன் ஒருபோதும் செல்வந்தனாவதில்லை. ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு, சோர்வின்றி, அர்ப்பணிப்புடன் உழைப்பவனே வெற்றியின் சிகரத்தை அடைவான். நீங்கள் போடும் ஒவ்வொரு சிறு உழைப்பும் நாளை பெரும் செல்வமாக மாறி நிற்கும்.
திட்டமிட்ட சேமிப்பு மற்றும் பொறுமை. அவசரப்பட்டு சம்பாதிக்கும் பணம் நிலைக்காது. ஆனால் புத்திசாலித்தனமாக சேமிக்கப்படும் ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு ஒரு ஆலமரம் போல வளர்ந்து நிற்கும். திட்டமிடாத அவசரம் நஷ்டத்திற்கே வழிவகுக்கும் என்று சாலமோன் எச்சரிக்கிறார். வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து அதை ஞானமாக முதலீடு செய்ய பொறுமை தேவை. இந்த கலையை கற்றுக்கொள்பவன் எந்த சூழலிலும் நிதி பாதுகாப்பை இழக்க மாட்டான். கடன் சுமையிலிருந்து முழு விடுதலை. கடன் வாங்கியவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. சாலமோனின் இந்த வரிகள் நிதி சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. கடன் ஒரு சங்கிலி, அது உங்களை முன்னேற விடாமல் கட்டிப் போடும். தேவைக்கு அதிகமான கடன்களை தவிர்த்து உங்கள் வருமானத்திற்குள் வாழ பழகுங்கள். கடன் இல்லாத வாழ்வுதான் நிதி ரீதியான மன நிம்மதியையும் சுதந்திரத்தையும் தரும். 4. அறிவையும் ஞானத்தையும் தேடுதல்.
The pursuit of wisdom and knowledge. Solomon தங்கம் வெள்ளியை விட ஞானத்தையே மேலாக கருதினார். ஞானம் உன்னுடன் இருந்தால் அது உன் செல்வத்தை உருவாக்கும் என்றார். பணம் அழிந்து போகலாம், ஆனால் அறிவும் ஞானமும் அழியாது. அவைதான் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும், உங்களை ஒருபடி மேலே கொண்டு செல்லும். கல்வி, புதிய திறன்கள் மற்றும் உலக நடப்புகளை அறிவதில் முதலீடு செய்யுங்கள். அதுதான் உங்கள் உண்மையான நிரந்தர சொத்து.
5. நேர்மை மற்றும் நற்பெயர். Integrity and a good name. நற்பெயர் பெரும் செல்வத்தை விட மேலானது. இந்த ஒரு வாக்கியமே சாலமோனின் வியாபார தத்துவத்தின் சாரம். நேர்மையற்ற வழியில் சம்பாதிக்கும் பணம் ஒருபோதும் நிலைக்காது. நேர்மை, நம்பகத்தன்மை மற்றும் வாக்குறுதியை காப்பாற்றுதல் இவை ஒரு வணிகனுக்கு நற்பெயரை பெற்றுத்தரும். இந்த நற்பெயர் புதிய வாடிக்கையாளர்களையும் நீண்டகால வணிக உறவுகளையும் உருவாக்கி செல்வத்தை பெருக்கும். சிறந்த ஆலோசனைகளை பெறுதல். Seeking wise counsel. ஆலோசனைகள் இல்லாத இடத்தில் திட்டங்கள் தோல்வியடையும். ஆனால் பல ஆலோசகர்கள் இருக்கும் இடத்தில் வெற்றி கிட்டும். சாலமோன் தனி ஒருவனின் அறிவை விட பலரின் கூட்டு ஞானத்தை நம்பினார். நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கினாலும் சரி, அல்லது இருக்கும் தொழிலை பெருக்க நினைத்தாலும் சரி, அந்த துறையில் அனுபவம் வாய்ந்த வல்லுநர்களிடம் ஆலோசனைகள் பெறுவது உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும்.
7. ஈகை மற்றும் தர்மம் செய்தல். The principle of generosity. இது ஒரு முரண்பாடான உண்மை. வாரி வழங்குகிறவனுக்கு மேன்மேலும் பெருகும், கஞ்சத்தனமாக இருப்பவனுக்கு வறுமையே வந்து சேரும். சாலமோனின் இந்த தத்துவம் உலகெங்கும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உங்கள் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது அது பல மடங்காக திரும்பி வரும். ஈகை குணம் உங்களுக்கு நற்பெயரையும் புதிய தொடர்புகளையும் மன அமைதியையும் தருவதோடு பிரபஞ்ச ரீதியாக செல்வத்தை உங்கள் பால் ஈர்க்கும். நண்பர்களே, அரசர் சாலமோனின் இந்த 7 ஞான நெறிகளும் வெறும் பழைய கதைகள் அல்ல. அவை காலத்தால் அழியாத நிதர்சனமான உண்மைகள். இவற்றை உங்கள் வாழ்வில் கடைபிடித்தால் நீங்களும் உங்கள் கனவுகளை அடைந்து பெரும் செல்வத்தை சேர்த்து நிறைவான வாழ்வை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.